நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேசர் நீர் அணைத்தீரே. கைவிடப்பட்டு கதறினே, கைவிடப்பட்டு கதறினே, கர்த்தர் நீர் தேற்றினீர், கர்த்தர் நீர் தேற்றினீர். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 76ஆம் வசனத்தில், நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. இந்த இடத்துல என்ன கிருபை என்று பார்க்கும், தேற்றும் கிருபை. அவருடைய கிருபை நம்மை தேற்றுகிறது. அவர் தேற்றுற வாழன், அதனால் நம்மை தேற்றுகிறார். எப்படி தேற்றுகிறாராம்? அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கல்ல வாக்கு, அந்த வார்த்தையின்படி நீங்கள் என்னை தேற்றுறீங்க, அதுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லுதார் தாவீது ராஜா. அதான் அந்த பாடல் வந்து இப்படி சொல்லுது, நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேச நீர் அணைத்தீர், கைவிடப்பட்டு கதறினேன், கர்த்தாவே நீர் என்னை தேற்றினீர் என்று சொல்லி இந்த அருமையான பாடல் சொல்லுது. ஆமென்.